இதுக்குள்ளே தான் இப்போ போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ளே போகல, இது வெளியே வர இடம்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே போனால் இதுக்குள்ளே போகல. இப்போ இன்னொரு இடத்துக்கு போகிறோம், எங்கேன்னு தெரில. வாங்க போகலாம். செம்மையாக இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம். இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம். Ladies seat view point, ladies seat view பாயிண்ட்னு இருக்குது. ஸோ இங்கே தான் நம்ம வந்திருக்கோம். போகலாம் வாங்க.
அந்த பக்கம் பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும்.
எவ்வளோ செம்மையாக இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்தாச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நைட்டு பயங்கர மழை ஃப்ரெண்ட்ஸ். நான் வீட்டுக்கு வந்து கா நைட்டு ஒரு மூன்றரை மணி இருக்கும், அப்போ தான் வந்தோம். ஸோ வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இது எனக்கு தெரிஞ்சு part four வீடியோவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னா நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நிறைய இருக்குது. ஸோ ஸ்டோரேஜ் அதிகமாகிடுச்சு. நான் ஏற்றி வச்சிருந்த கேம்ஸு அண்ட் வந்து பார்த்திங்கன்னா எடிட்டிங் ஆப்ஸு மொத்தம் மூணு ஆப் வச்சுருந்தேன். இன்ஷாட் ஒன்று, கே மாஸ்டர் ஒன்று, அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஆப் நேம் சரியாக தெரில. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்து அதெல்லாம் நான் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எல்லா வீடியோவும் பாருங்கள். ஸோ நிறைய பார்ட்டாக தான் போட முடியும், ஒரே வீடியோவாக எடிட் பண்ண முடியல. ஸோ நான் ஆக்சுவலாக எடிட் பண்ணேன், நைட்டு வந்தோடனே எடிட் பண்ண பார்த்தேன், பட் முடியல, பாரு தூங்கிட்டேன். ஸோ தூங்கிட்டு இன்றைக்கி ஸ்கூலுக்கும் போகல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எப்படின்னா நான் இப்போ வந்திருக்கேன், ஸோ டயர்டாக இருக்குது. ஸோ அவ்வளோதான், அம்மா வேலைக்கு கிளம்ப போகிறாங்க, ரொம்ப டயர்டாக இருக்குது. கடைசி வீடியோ வேறு எடுக்கணுமே, எடுத்து எடிட் பண்ணி அப்லோட் போட்டுருணுமேன்னு சொல்லிட்டு இப்போவே எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம அப்புறம் எடிட் பண்ணிக்கலாம்ல. ஸோ அதனால தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்துட்டோம். ஸோ நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும், எவ்வளோ கிளாஸ் ஒர்க் இருக்குது இருக்குதுன்னு தெரில. ஸோ கிளாஸ் ஒர்க் எழுதணும். ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட் டே ஸ்கூல். ஸோ இன்றைக்கி போக வேண்டியது. ஸோ பட் போக முடியல. ஃபஸ்ட் டேவா? இல்லை, ஃபஸ்ட் டே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆக்சுவலாக நாலாவது நாள்னு நினைக்கிறேன், தெரியல. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் போய் ஸோ இன்னும் போய் புக்கெல்லாம் எடுத்து வைக்கணும். ஸோ நான் புக்கு இன்னும் கொடுக்கல. ஸோ நோட்டு, ஏன்னா நான் இன்னும் ஸ்கூலுக்கு போனால் தான் கொடுப்பாங்க. நானும் நோட்டெல்லாம் வாங்கி வைக்கணும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பேக்கெல்லாம் ரெடி பண்ணணும். ஸோ நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும். ஆனால் நிறைய ஒர்க்ஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோ நான் போடுவேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நாலு வீடியோ வரும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு. பை சடசி, பாய் பாய். ஸோ அண்ட் இதே மாதிரி லாங் வீடியோ ஞாயிற்றுக்கிழமையும் நாங்கள் போவேன்னு நினைக்கிறேன். ஸோ சனிக்கிழமை நைட்டு அங்கே கிளம்பலான்னு ஒரு பிளான். இன்னொரு டைம் சும்மா ஒரு வேளை அங்கே போய் எதோ சுற்றி பார்க்குற பிளானாக இருந்துச்சுன்னா நான் அதையும் வீடியோ எடுத்து கன்ஃபார்ம் அப்லோட் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், சடசி, பாய்.